ஒரு கப் ஒரு சிந்தனை. இன்றைக்கி நாம் பேச போகிற முக்கியமான விஷயம் என்னதை பற்றினா, சினம், கோபம். எங்களோட மனித வாழ்க்கையில் பல உணர்ச்சிகளுக்குள்ளே நாம் ஆட்பட்டிருப்போம். அது கவலையாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்கினம், பூச்சியினம், பறவையினம் எல்லாத்துக்குமே சட்டண்டு வரக்கூடியது இந்த சினம், இந்த கோபம் என்று சொல்லலாம். இந்த சினம், கோபம், இந்த இதெல்லாம் நமக்கு தொட்டில் இருக்கும் பொழுதே நமக்கு வந்திருக்கும். அந்த அந்த உணர்வு நம்ம ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், ஒரு பிறந்த குழந்தைக்கு கூட அந்த சினம் என்ற உணர்வு வருமா. அப்போ அந்த சினம் என்றது நம்ம பிறவியோடு சேர்ந்து வந்த ஒரு உணர்வு. ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். இன்றைக்கு நிறைய பேருடைய பெரிய பிரச்சனைகளுக்குள்ள உள்வாங்கப்படுறது இந்த சினம். இந்த சினம் வாரதால் எதனால் வருது? ஒவ்வாமையான சில மனநிலை மாற்றத்தால் தான் வருது. இந்த சினத்தை வந்து நம்ம எங்கெல்லாம் அனுபவிச்சிருப்போம்? ஸ்கூல் டைமில் நிறைய அனுபவிச்சிருப்போம். நம்ம வந்து ஏதோ ஒரு ப்ரெஷரில் இருப்போம். ஆனால் எங்களுக்கு யாராவது ஒரு அட்வைஸ் பண்ணால் கோபம் வரும். இன்றைக்கி வீட்டில் சராசரி ஒரு யங் சில்ட்ரன்ஸ், அதாவது இளம் குழந்தைகள் இருக்கிற குடும்பங்களில் பெரிய பிரச்சனை வாய்க்கு வாய் காட்டுறது. ஆனால் நாங்கள் வாழ்ந்த ஒரு 60, 70, 80ஆம் ஆண்டுகளில் எங்களோட குடும்ப பண்பாடுகள் என்று ஒன்று இருந்தது. அப்பாவுக்கு முன்னால் குரலை உயர்த்தி பேசப்படாது, தந்தை வந்தால் அதுக்கு கிட்ட எழும்பி நின்று தான் பேசணும், வயதானவர்களுக்கு வந்தால் முதல்ல எழும்பின இடத்த கொடுக்கணுன்ற மாதிரி சில பண்புகளை நம்ம ஸ்கூல் லெவலில் நம்ம கற்றுக்கிட்டோம். ஸ்கூல்லேயும் எங்களுக்கு அதை பற்றி நிறைய கிளாஸ் கொடுத்துருக்காங்க. வீட்லேயும் இந்த பண்பாடுகள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி அந்த பண்பாடு ஆல்மோஸ்ட் ஜீரோ. அது வந்து நீங்கள் எப்படியும் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்தவரை அது வந்து தப்புன்றதான் எனக்கு தெரியுது. ஏனென்றால் அந்த பண்பாடுகள் இல்லைன்றதால தான் இன்றைக்கு பல இடங்களில் பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கு. இதோடு சேர்த்து குறிப்பாக சொல்கிறேன், என்று ஆசிரியர்கள் தங்கள் பிரம்புகளை கீழே வைத்தார்களோ இப்பொழுது போலீஸ்காரனுக்கு அந்த வேலை அதிகரித்துள்ளது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஆசிரியர் பிரம்பு எப்போ கீழே இறங்கிச்சோ பிரம்பு இப்போ போலீஸ்காரன் கைக்கு வந்துடுச்சு. இன்றைக்கி நிறைய குற்றங்கள் நாட்டில் நிகழ்த்தப்படுறதுக்கு காரணம் ஒழுங்கான கல்வி தகமை கூட அவர்களுக்கான ஒழுக்கம் கற்பிக்கப்படவில்லை. ஆனால் எங்களுடைய வாழ்க்கை முறை, அதாவது 80ஆம் ஆண்டுகளில் பிறந்தவர்களுக்கு முன்னால் இருந்தவர்களுடைய குடும்ப வாழ்க்கை முறையில் பண்பு என்பது நிறையவே இருந்துச்சு. நான் அதை வந்து குற்றமாக சொல்லலை, கவலையாக பதிவிடுறேன். இதை நீங்கள் குற்றம் என்று எடுத்து யாரும் விவாதம் பண்ண வேண்டாம். என்னுடைய ஆதங்கம், என்னுடைய கவலை, என் குடும்பத்திலும் குழந்தை இருக்கிறதால அந்த குழந்தைகளுக்கு உரிய பண்பையும் நான் இந்த இடத்துல சேர்த்து தான் நான் சொல்கிறேன். யாரையும் என்ன விலத்தி நான் உங்களுக்கு சொல்லலை.
சரி, இந்த சினம் எப்படி உருவாகுது? ஏன் இந்த சினம் வருகுது? அப்போ சினம் என்ன என்ன, ரௌத்ரம் என்ன என்ன, இந்த ரெண்டுக்குமே வேறு வேறு ஆங்கிள் இருக்குது. ரௌத்ரமும் ஒற்றகருத்து சொல் கோபந்தான், சினமும் ஒத்தகருத்து சொல் கோபந்தான். சினம்ன்றது ஒரு எரிச்சல் குடைந்ததாக இருக்கும், ஒரு விதமான தகிச்சு கொண்டிருக்கும், ஒரு நெருப்பெரிகிற மாதிரி இருக்கும், உடம்புல தாங்க முடியாத ஒரு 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 வெறி மாதிரி ஒன்று வரும். அதுக்கு பேர் சினம். இவரெல்லாம் எனக்கு சொல்றதா, இவன் போய் எனக்கு சொல்றானே, என்ற சூழ்நிலை தெரியாம இவன் பேசுறானே, என்ன தெரியாம இப்படி நடத்துறானே, இவன் எப்படி என்னை பத்தி இப்படி சொல்லலாம் என்று ஒரு ஈகோவோட மிக்ஸ்டாகி அந்த சினம் வளரும். அந்த ஈகோவோட மிக்ஸ்டாகி வளரும், அன்கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த நேரத்தில் கையில் என்ன கிடக்கோ அதில் ஓங்கி அடித்தா என்னன்னு இருக்கும், கையில் கத்தி இருந்தால் குத்தினா என்னன்ற அளவுக்கு கோபம் வரும். நிறைய தவறுகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது சினம் வாரதால். இன்றைக்கி அந்த சினத்தை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் நினைக்கிறீங்களா அவன்தான் பெரிய பலசாலி. எவன் ஒருவனுக்கு சினம் கண்ட்ரோல் ஆக முடியுமோ, அதை அடக்க முடியுதோ, கோபத்தை அடக்க முடிகிறதோ, அவன்தான் மிகப்பெரிய பலசாலி. கோபத்தில் கத்துறவனும் துள்றவனும் ஒரு பலசாலி கிடையாது. அது அவனுடைய வீக்னஸ். புரிஞ்சு கொள்ளுங்க. எப்போ தன்னுடைய கோபத்துக்கு நிதானத்தை முன்னுக்கு வச்சுக்கொண்டு அதை அழகாக ஹேண்டில் பண்ண தெரிகிறானோ அவனே மிகப்பெரிய பலசாலி. கோபம் அதிகரிக்கும் பொழுது வார்த்தை குறையணும். ஆனால் நிறைய இடங்களில் வார்த்தை அதிகரிக்குது. அது இல்லாமல் குரலின் வீச்சு, அதாவது குரல் தொனி அதிகரிக்கும். கத்துவாங்க, காத்து மூச்சுன்னு கத்துவாங்க. அப்படி காய்ச்சி மூச்சுன்னு கத்துற ஆக்கள் எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனில் இருப்பாங்க. சரி, இந்த சினம் தடைந்த அப்புறம் எப்படி இருக்கும்? உடம்பு சோறாகும், மனம் தளரும், உடல் ஆரோக்கியம் கெடும், நரம்பு தளர்ச்சி சீக்கிரமே வரும். சில பேர் ஹார்ட் அட்டாக் கூட வந்துடும், டயபெட்டிக்ஸ் ஃபார்ம் ஆகும். இதெல்லாம் வரக்கூடியது இந்த சினத்தை தான் ஆரம்பத்தில் சொல்ல முடியும். அப்போ நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம், சினம் தவிர்க்க பழகணும். ஆனால் ரௌத்ரம் பழகுன்னு தானே சொல்லப்பட்டிருக்கு. ரௌத்ரமும் கோபம் தானே. அது என்ன ரௌத்ரம்? எங்கு அநியாயம் அல்லது அநீதி ஒரு சட்டமாக்கப்படுதோ அங்கு வெகுண்டெழுந்தால் அதுக்கு பேர் ரௌத்ரம். ஒரு மென்மை என்பது இளக்காரமாக ஒதுக்கப்படுதோ அல்லது பலகீனம் என்று நடத்தப்படுதோ அங்கு தோன்றுவது ரௌத்ரம். கண்ணுக்கு முன்னால ஒரு அநீதி நிகழ்த்தப்படும் பொழுது தட்டி கேட்கணும்ன்ற எண்ணர்வு வந்தா அதுக்கு பேர் ரௌத்ரம். அது ஒரு கண்ட்ரோலில் தான் இருக்கும், அது கண்ட்ரோல் கடந்து போகாது. ஆனால் சினம் அன்கண்ட்ரோலில் இருக்கும். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுதான் அவனுக்கு. எதுக்காக நான் இன்றைக்கு இந்த பதிவு செய்கிறேன் என்ன, சில என்னுடைய பேசிக்கொண்டிருப்பவர்கள், என்னோட பழகி கொண்டிருப்பவர்கள் எல்லாரும் பார்த்தோம்னா அவருடைய குடும்ப வாழ்க்கையில் வந்த குழப்பத்துக்கு எங்கேயோ தேடிக்கொண்டு போனால் ஒரு மூலையில் ஒரு சினம் காத்திருக்கிறது.
ஆரம்பத்தில் சின்ன சின்ன சின்னனா வந்த அந்த சினம் நாளாக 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 ஒரு மலை போல ஆகி அது அப்படி எரிமலையாக வெடிச்ச அன்னைக்கு குடும்பம் கொலாப்ஸ் ஆகி இருக்கிறது. பலருடைய வாழ்க்கை டிவோர்ஸில் போய் கொண்டிருக்கிறதுக்கான காரணம் இந்த சினத்தால தான். ஆரம்பத்தில் வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே தேக்கி வச்சு தேக்கி வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது கொஞ்சம் காலம் போக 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 கூடு கட்டி கூடு கட்டி கூடு கட்டி ஒரு மலை போல மாறி அன்னைக்கு அது வெடிக்கும் பொழுது நீ வேற நான் வேறன்னு ஆயிடும். அதுக்கப்புறம் ஒருத்தராலையும் நிமித்த முடியாது. கவுன்சிலிங் கொடுத்தாலும் சரி வராது. சரி, மாணவர்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இந்த சினம் ஏன் வருது? நான் அது வந்து ஈகோ அல்லது ஒரு அடமெண்ட். அடமெண்ட் என்ன சொல்ற, பிடிவாதம். இதனால் இறுக்கி பிடிச்சு கொண்டு இருக்கிறதால அந்த குணம் வருது. இங்கே தான் நம்ம இந்த ஒரு கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியும். குழந்தை பருவத்திலேயே குழந்தைகளுக்கு பெற்றோர் கண்டிப்பாக சினம் தவிர்க்க பழக்கி கொடுக்க வேணும். அந்த இடத்துல பொறுமையே நிதானத்தையும் கடைப்பிடிக்க பழகக்கூடிய ஒரு குழந்தையால மிகப்பெரிய உயரத்துக்கு போக முடியும். நான் அறிஞ்ச ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சமையல் அறையில், வீட்டில் ஒருத்தரும் கிடையாது. ஒரு சமையல் அறையில் ஒரு ஒருத்தரும் இல்லாத வீட்டில் ஒரு பாம்பு வந்துடுச்சு. அந்த பாம்பு என்ன செஞ்சுதாம்னா, அந்த சமையல் அறையில் எங்கே சாப்பாடு இருக்குது, என்ன சாப்பிடலாமா, எலி இருக்குதான்னு தேடிக்கிட்டு போகுது. எலி பிடிக்கிறதுக்கு வந்துன்னு வச்சுக்கொள்ளுமே. அப்போது அந்த வீட்டுன்னா அருவாமனை வந்து அதுண்ட உடம்புல பட்டுடுச்சு. இப்போ லைட்டாக ஒரு கீறல் வந்தோடனே அந்த பாம்புண்ட உடம்புல சின்ன ஒரு கீறல் வந்தோடனே அதுக்கு வலி தாங்க முடியலை. பயங்கர கோபம், சினம் வந்துடுச்சு. இந்த உடம்புல ஒரு காயம் வர்றதுக்கு இந்த அருவாமனை காரணம்ன்றது என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த அருவாமனையை போய் கவ்வி அதற்கு சேதம் விளைவிக்கிறதுக்கு கவ்விச்சுது. இப்போ என்னாச்சு? வாய் கிழிஞ்சதான் மிச்சம். அப்போது ஒரு சினத்தை எதன் மேலே காட்டணும்னு இருக்குல்ல, நிறைய பேர் தங்களுடைய எதிர்காலத்தின் மேலே சினத்தை கொண்டே காட்டி போட்டு வாழ்க்கையை தொலைச்சி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள பார்க்க எனக்கு பரிதாபமாக இருக்குது. அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தா ஆரம்பத்திலேயே அதை தவிர்த்திருக்க முடியுமா இல்லையா? ஒரு மகன் ஒரு அப்பாவுக்கு முன்னால் நெடுக சினத்தில் பேசிகிட்டே இருந்திருக்கான். அப்போ அவங்க அப்பா சொல்லியிருக்கார், மகனே, இந்த சினத்தை தவிர்க்கிறதுக்கு ஒரு வழி ஒன்று கண்டுபிடிச்சு தாரன், நீ அதை செய்யறியான்னு கேட்டாராம். அப்போ மகன் கேட்டான், சரி, நெடுக இந்த மனுஷனும் கத்திட்டு இருக்கு, இந்த ஒன்றையாவது அப்பா சொல்கிறத நான் கேட்குறேன், என்ன செய்யணும்னு கேட்டார். கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற சுவரை காட்டிட்டு, உனக்கு எப்பெல்லாம் கோபம் வருகிறதோ அப்பெல்லாம் இந்த சுவரில் வந்து ஒரு ஆணியை அடிச்சுட்டு போன்னு சொல்லுவார். அப்படி அவருக்கு ஒரு 100 ஆணி கொடுத்தாச்சு. அவனும் எப்பெல்லாம் கோபம் வருமோ ஒரு வருஷம் முழுக்க அந்த ஆணி அடிச்சிட்டு இருக்கான். ஒரு வருஷம் கழிஞ்சு பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் ஆணி அடிக்க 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 அவனுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த கோபத்தோட கணைகளும் குறைஞ்சு கொண்டு வருது. அந்த கனல் கனல் கணையல்ல கனல் குறைஞ்சு கொண்டு வருது.
ஒரு கட்டத்தில் நான் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு சொல்லி ஒரு நாள் அப்பா கிட்டே வந்து, அப்பா நான் இவ்வளவு நாள் இவ்வளவு கோவப்பட்டேன், நீ இவ்வளோ பொறுமையாக இருந்தீங்க, எனக்கு இப்பொழுது தான் புரியுது நான் எவ்வளவு மகா தப்பு பண்ணியிருக்கேன்னு, I'm very sorry, நான் இவ்வளவு கோவப்பட்டிருக்கக்கூடாதுன்னு தன்னுடைய தவறை உணர்ந்து அந்த மகன் மன்னிப்பு கேட்டான். அப்பா சொன்னார், ரொம்ப நல்லம், இன்னைக்காவது நீ திருந்தினியேன்னு சொல்லிட்டு இன்னொரு வேலை உனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அடித்த சுத்தியலை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இப்போ அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? நீ இப்போ அடித்த அந்த 100 ஆணியையும் கொஞ்சம் புடுங்குன்னு சொன்னார். இப்போ அவன் மகன் என்ன செய்கிறார்? அவர் ஆணியாக கலட்டுறார். எல்லா ஆணியும் கலட்டிட்டு நிற்பாண்டார். திருப்பி அப்பா கூட்டி கொண்டு போய் அந்த சுவரை காட்டினார். அவ்வளவும் 100 ஓட்டைகள் அடித்த ஒரு கண்ணறம் மாதிரி இருந்திருக்கு. அப்பா சொன்னார், நீ வேணும்னா மன்னிப்பு கேட்டு ஆணியை பிடுங்கிடலாம், ஆனால் தைத்த அந்த அடையாளம் இப்பொழுதைக்கு மாறாது, அது இப்போவும் அந்த துவாரமாக தான் இருக்குது பாத்தியா. இப்போ நாம் சினம்பட்டு ஒரு காரியத்தை சாதிச்சிருக்கலாம், சினப்பட்டு ஒரு காரியத்திலேருந்து நாம் விடுபட்டிருக்கலாம். நம்ம கொட்டின வார்த்தைகளும் நம்ம பண்ணிய செயல்களும், ஆனால் என் கோபத்தில் ஒருத்தர் அடித்து கூட இருக்கலாம், நாளைக்கு அவரோட மன்னிப்பு கூட கேட்கலாம். ஆனால் அந்த காயம், அந்த வலி, அந்த அவமதிப்பு அவர் சாகும் வரைக்கும் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போது நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவு பொறுமை காக்க முடியும், மௌனம் காக்க முடியும். அந்த இடத்துல அந்த பொறுமை, நிதானம் எவனுக்கு அதிகமாக இருக்கிறதோ அவன் மிகப்பெரிய பலசாலி. எங்கிட்ட வந்து எனக்கு சார்ந்தவர்கள் கேட்பாங்க, உனக்கு கோபமே வராதா, நீ இடித்த புலியா, இப்படியே இருக்கிற என்று கூட கேட்டவர்கள் இருக்கிறார்கள். காரணம், நான் பல இடங்களில் மௌனமே எனது ஆயுதமாக கடத்தி கொண்டு போவேன். எனக்கு கோபம் வராதுன்னு இல்லை, கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை அடக்குவதற்கு நான் மேக்சிமம் ட்ரை பண்ணிடுவேன். விளங்குதா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் அனைவரும் ரௌத்ரம் பழகுனால் தப்பில்லை, ஆனால் சினம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சினம் நம்ம சிரத்துக்குத்தான் சேதாரம். இந்த மறந்துடாதீங்க. இன்றைய நாள் இந்த சிந்தனை, நீங்கள் ஒரு வேளை இப்போ யார் மேலேயாவது சினப்பட்டிருந்தால், ரொம்ப கோவப்பட்டிருந்தால் அதை எப்படி தவிர்க்கலாம் என்று பாருங்க. இன்னொரு தரம் உங்களுக்கு ஒரு சினம் வரக்கூடிய சந்தர்ப்பத்தை தவிர்ப்பது எப்படின்றதை பற்றி யோசிங்க. சினம் வேண்டாம். அதனால் எந்த சாதனையும் நமக்கு கிடைக்க போகிறதில்லை, எந்த வெற்றியும் நமக்கு கிடைக்க போகிறதில்லை. ஒரு வேளை தற்காலிகமான ஒரு ஆறுதலோ அல்ல தற்காலிகமான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் மற்றவரால் வெறுத்து ஒதுக்கப்படக்கூடிய ஒரு ஆளாகத்தான் இந்த சமுதாயம் ஒரு நாள் உங்களை கணிக்கும். எவ்வளோ எவ்வளோ பொறுமை. மகாத்மா காந்திக்கு கோபம் வந்திருக்காதா? எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார். ஆனால் மகாத்மா காந்தி அஹிம்சையை கையில் எடுத்தபடியால் தானே இந்தியான்ற பெரிய ஒரு தேசத்துக்கே சுதந்திரம் கிடைச்சிது.
மதர் தெரேசா, ஆரம்பத்தில் மதர் தெரேசாவை எவ்வளோ அவமதிப்பு பட்டிருப்பாங்க. ஆனால் மதர் தெரேசா கோவப்படலையே. அவ கையிலேயே ஒருத்தன் காரி உமிழ்ந்தான், இது எனக்கு போதும், என் குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுன்னு அவ கேட்கலையா? அந்த அளவுக்கு மதர் தெரேசா அந்த ஸ்டோரி இல்லையா? இப்போ நம்மளோட வாழ்க்கையில் சினம் தவிர்க்க பழக வேணும் என்ற இந்த கருத்தை இன்றைய நாள் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு சினம் தவிர்க்க முடியும்ன்றதை நீங்களே உங்களை யோசிச்சு பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், சினம் என்பது நம்மளோட பலகீனம், பலம் கிடையாது. எவனொருவனுக்கு மௌனமும் அமைதியும் காற்று தன்னுடைய காரியத்தை சாதிக்க முடியுமோ அவனே மிகப்பெரிய பலசாலி. நான் நினைக்கிறேன் நீங்களும் மிகப்பெரிய பலசாலியாக இருப்பீர்கள் என்று. சினம் தவிர்ப்போம், வாழ்க்கையில் சீக்கிரமே முன்னுக்கு வருவோம். ஒரு கப் ஒரு சிந்தனை. இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் நல்ல நாளாக அமையணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். God bless you.